அந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்தர் சபை திருவடிகள் போற்றி போற்றி. ஆதி கைலாய சிவசூட்சும நூலின் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய பெருமான் சித்தர்களின் தலைவனாய் இருக்கின்ற அகத்திய பெருமான் ஆசானிடமும் ஒரு சிறு வேண்டுகோளையும் வைத்து 2 நாட்களுக்கு முன் நடந்த ஒரு நிகழ்வையும் கேள்வியாகவும் அது மற்றவர்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். அதற்கு தக்க பதிலும் ஆசீர்வாதமும் அளிக்க வேண்டிக் கொள்கிறேன் வாழைச்சித்தரையும். நான் செங்கல்பட்டிற்கு கடலூரிலிருந்து வரும்பொழுது பஸ்ஸில் அமர்ந்து கொண்டுபோது நான் நோட்டீஸை எடுத்து செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் நம்ம காலையில் கிளம்புறோம், நம்ம யாரை பார்க்க முடியும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டு நோட்டீஸை விட்டுட்டு வேண்டான்னு வச்சுட்டு வந்துட்டேன். அப்போ மேல்மருவத்தூரில் போகிறவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, பஸ்ஸில் வர்றாங்க. அது எனக்கு பார்த்த உடனே அடடா, நம்ம நினச்சி பார்த்ததை விட்டுட்டு வந்துட்டோமே, தப்பு பண்ணிட்டோமேன்ட்டு ஒரு மனசுக்குள்ள சின்ன வருத்தம் இருந்தது. அப்போ இடைவேளைக்காக சிற்றுண்டியில் நிறுத்தும் பொழுது ஒரு குடும்பத்தில் இருந்தவர்கள் குழந்தைகள்லாம் எந்திரிச்சு வெளியில் போயிட்டாங்க. அவருடைய தகப்பனார் மட்டும் பஸ்ஸில் நிற்கும் போது, எங்கேயா போகிறீங்க, கோயில் சிதம்பரம் போயிட்டு வர்றாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தில் நான் கேட்டேன். இல்லை இல்லை, நாங்கள் மேல்மருவத்தூர் போகிறோம் அப்படின்னாங்க. அப்படியா ஐயா, ஒரு சின்ன நிகழ்வு இருக்குது, அதை நான் சொல்கிறேன், அதை பாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபையினுடைய தொடர்பு சாதனத்தில் வரக்கூடிய தொடர்பை நான் அவரிடம் சொன்ன பொழுது அவர் உடனே போட்டு பார்த்து விட்டார். அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 2 சீட்டுக்கு முன்னாடி அமர்ந்திருந்த ஒரு குடும்பத்தில் இருந்தவங்க தன்னுடைய தந்தை தாயருடைய ஆஸ்தியை காசிக்கு கரைக்க சென்றதாக அவர்கள் கரைக்க போறதாக சென்றதாக சொன்னார்கள். அப்போ அது என்னமோ சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னாங்க. இல்லைம்மா, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குது, அந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு, நீங்க அங்க கைலாயத்தை தேடி போறீங்க, ஆனா நாங்க இங்க ஒரு கைலாயத்தை வச்சுட்டு அந்த கைலாயத்திலே சுத்தி சுத்தி வர்றோம், அப்படி ஒரு நிகழ்வு இருக்கு, நான் சொல்றேன், நீங்க அதை பார்த்து முடியும்னா தெரிஞ்சுட்டு வாங்க, நீங்க போயிட்டு வாங்க, இப்போ உங்க பயணம் நல்லபடியா தொடரணும், அகத்தீசாய நமகன்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அந்த அம்மா டக்குன்னு என்ன யோசிச்சதில் மறுபடியும் அகத்தீசாயமா எனக்கு பதில் சொல்லிடுச்சு. ஆஹா, நம்ம சொன்ன உடனே சொல்லிட்டாங்க, ரைட், வாலைச்சித்தர் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவங்க செல்லில் நம்ம வாழைப்பதிவை போடுறதுக்கு சிவையோட இதை பதிவு பண்ணுறதுக்கு நான் ஒரு 6 தடவை முயற்சி செய்தேன். ஆனால் அந்த பதிவு வரவே இல்லை. நம்ம சபையுடைய இது வருது, லோகோ வருது, வந்துட்டு மறைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் பார்த்தா ஹிந்தியோட வேற்றுமொழியுடைய இது வரிசையாக வருது. 6 முறை முயற்சி பண்ணிட்டு என்னடா இது வரமாட்டேங்குது, நம்ம கொடுத்துடலான்னு பார்த்தா அவங்க போகிறாங்களே நினச்சிட்டு மனசு வருத்தப்பட்டு, ஏற்கனவே ஒரு தடவை நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய இவர் வந்து வாழைச்சித்தா அப்படின்னு கூப்பிட்டு வாழைச்சித்தன் வந்து அவருக்கு தொலைபேசியில் அழைத்து ஒரு நிகழ்வு வந்து சொன்னது ஞாபகம் வந்தது. சித்தா என்னது நான் இவருக்கு கொடுக்கணும்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குதே அப்படின்ட்டு அடுத்த முறை முயற்சி பண்ணுறேன். அப்படியே வந்து அந்த லோகம் நின்னது. அந்த 6 முறை 7 முறை வந்து வராத லோகோ அது சித்தனுடைய பேரை சொன்னவொடனே வந்தது. சரி, நமக்கு தெரியும், ஆனால் இதை நம்ம சொல்லணுமே, அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிற சொல்லணுமேனு அந்த ஒரு நிகழ்வாக்கா சொன்னேன். இன்னொரு என்னுடைய இப்போ தற்போதைய வாழ்க்கையில் நடந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வை ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். பெருமாள்பட்டி போயிருக்கும்போது எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் நான் ஓய்ந்திருந்து நமது வாகனத்தில் அமர்ந்து விட்டேன். அன்றைய சத்சங்கம் முழுவதும் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. அது என்னவென்று தெரியவில்லை. என்னது நம்மளுக்கு புதுசாக ஒன்று இருக்கே அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அங்கே இருந்துட்டேன். அப்புறம் உடல்நிலை சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியெல்லாம் கூட்டு போயிட்டு வந்துட்டோம். அந்த நிகழ்வு இன்று வரை சிறிது சிறிதாக இருக்கும் பொழுது அன்றைக்கு நான் வாழைச்சித்தா எனக்கு என்னமோ தெரியலையே இப்படி இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்பொழுதும் அந்த ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுதெல்லாம் சித்தர் வாழைச்சித்தர் போற்றி போற்றி வாழைச்சித்தரே அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விடுறேன். அடுத்த நொடி தெரியாம போயிடுது. இந்த செயலை நாம் தெரிந்தவர்கள் மட்டுமில்லை, தெரியாதவர்களுக்கும் சொல்வதற்காக சொல்ல வந்தேன். இங்கு நடக்கிறது வாருங்கள், நான் கண்டு கொண்டேன் என்று சொல்வதற்காக வரவில்லை. நீங்களும் அனுபவித்து உணர்ந்து இங்கு வந்து பின் அதன் பின் பயன்பெறுங்கள் என்பதற்காக நான் இதை நம் சிவசபையின் முன்பாகவும் அகத்தியரின் முன்பாகவும் வாழைச்சித்தரின் முன்பாகவும் அவர்கள் பாதத்தில் வைக்கிறேன். நன்றி. சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாமுனிவரின் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
அருள்மகா சிவப்பணியாக ஏற்று சித்த பணிதனை சிவமகா வாலை சித்த பணிதனை அவன் தர்மயுகமாக மாற்றுவதற்குரிய அற்புதமான நிலையை ஏற்று அவன் வலம் வருகின்ற காலங்களிலெல்லாம் அவனோடு வலம் வந்த அகத்தியனோடு வலம் வருகின்ற சீடர்களே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை மட்டும் வைத்து அகத்தியன் வலம் வந்து கொண்டிருந்தோம்.
அவனை மட்டும் வைத்து எதற்காக வலம் வந்து கொண்டிருந்தோம் எனில், அவனை மட்டும் வைத்து வலம் வருகின்ற வேலைதனில்தான் அற்புத நிலையாக சரணாகதி என்னும் ஒற்றை வார்த்தையில் இருக்கும் ஆற்றலை, அனுக்கிரகத்தை, அழுத்தத்தை என்னால் அவனுக்குள் புகுத்த முடிந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் மூலமாக அவனுக்குள் புகுத்திய சரணாகதி நிலைதனை எவனொருவன் அதனை ஏற்று வலுவாக பிடித்து மற்றவர்களிடம் சரணடைய செய்கின்றான், அதனை சரண் அடைவது எவ்வாறு என்பதனை எவ்வாறு புகுத்துகின்றான் என்பதை அகத்தியன் உற்று நோக்கினோம் ஜீவ நாடிகளின் மூலமாக என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் உரைத்தவாறு எப்படி சிவமகா வாலை சித்தனை உரைத்தால் சுபிட்சம் கிடைக்கின்றதோ அவ்வாறு இவன் அகத்தியன் நாமத்தை உரைத்த பொழுதெல்லாம் சுபிட்சம் அடைந்தான் அந்நாட்களில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சுபிட்சம் அடைகின்றோம் என்கின்ற நிலை கூட அறியாது ஆற்றலாக வலம் வருகின்ற பொழுது அவனுக்குள் இருந்து அற்புதமான இறை நிலை அருள் நிலையாக பிரவாகம் எடுத்து அவன் ஆற்றல் கொண்ட சரீரத்தின் மூலமாக திருவாய் மூலமாக வருகின்றது என்பதை கூட அறியாது அவன் ஜீவ நாடிகளினுடைய பெயரை கூறிக்கொண்டிருந்தான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒட்டுமொத்த ஜீவநாடிகளுடைய பெயரை கூறியதால், அதன் ஆற்றலை கூறியதால் அத்துணை ஜீவநாடிகளினுடைய ஆற்றலாகத்தான் அவனை உருவாக்கி இருக்கின்றோம் என்ற அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் வடிவமைத்து உருவாக்கப்பட்ட சித்தனுடைய நாமத்தை கூறுகின்ற பொழுது, உன் குருவினுடைய நாமத்தை கூறுகின்ற பொழுது எத்துணை நிலை பெறும் இகலோக துன்பமும் அகல்கின்ற ஆற்றல் நிச்சயமாக அக்கணமே கிடைக்கின்றது என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இத்தகைய சூட்சமம் சபையில் நடந்தேறி இருக்கின்றது. முழு நிலையில் முதல் நிலையில் என்கின்ற இரு வார்த்தையினுடைய ஆற்றலையும் அழுத்தத்தையும் உணர்ந்து கொள்ளுங்கள் சீடர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதைத்தான் கூறுகின்றார்கள். முழு நிலையில் முதல் நிலையில் ஒருவன் ஒரு நிலையை முதலாவதாக முழுவதுமாக பிடிக்கின்ற பொழுது அந்நிலை அவனை பிடித்துக் கொள்கின்றது என்று அகத்தியர் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது என் நிலையில் அமர்ந்து அந்நிலை பிடிக்க வேண்டும், அது என் நிலையில் அமர்ந்து அந்நிலை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவ்வேளைதான் பிரம்ம முகூர்த்த எவ்வேளை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரம்ம முகூர்த்த அவ்வேளையில் அமர்ந்து நீர் எந்நிலை அடைய வேண்டும் என்று வலம் வருகின்றாயோ அவ்வேளை அனுப்புகின்றான் இவன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேளை பெறுகின்ற வேலை, அவ்வேளை பெறுகின்ற வேலை சித்தனாக நினைந்து நீர் வருகின்ற வேலை உனக்குள் வேல் வேலை செய்ய துவங்குகின்றது என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு செய்கின்ற வேலையைத்தான் வேல் வைத்து செய்கின்றான் இவ்வேலை என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம். இவ்வேலை.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை கொண்ட அற்புதமான ஆற்றல் பெற்ற சபைதனை நினைக்கின்ற பொழுது ஆற்றல், சபை ஆசானின் நாமம் கூறுகின்ற பொழுது ஆற்றல், இறை சூட்சம நூலை கூறுகின்ற பொழுது உள்ளிருந்து ஊற்று பிரவாகம் எடுத்து கிளம்புகின்றது ஆதி இறை தமிழ் வார்த்தை என்று அகத்தியன் வாழ்த்தி, உன் பணி சிறக்க, உன் ஆரோக்கிய நலம் சிறக்க, உன் இல்லத்தில் இருக்கும் யாவரும் சிறக்க என்று அகத்தியன் வாழ்த்து கூறி அமர்கிறார்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலை போற்றி பெரும் கருணை வடிவமே அகத்தியமே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நம.